அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஹீட்டாக இருக்குது. இந்த சம்மர் சீசனுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரிங்க் ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுலேயும் முக்கியமாக ரொம்பவுமே ஈஸியான முறையில் இந்த ரோஸ் சிரப் எப்படி செய்கிறதுன்னு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரோஸ் சிரப்பை வச்சு நிறைய வெரைட்டியான ட்ரிங்க் எல்லாமே செய்யலாம். நான் ரெண்டு வகையான sarbath drink செஞ்சு காட்டியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சர்பத்துக்கான ரோஸ் சிரப் செய்கிறதுக்கு இந்த கப்பால் ஒரு கப்பளவு சீனி எடுத்துக்கொள்கிறேன். இதில் தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் அரை கப்பளவு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா சிரப்போட பதம் உங்களுக்கு கிடைக்காது. சீனி கரையிற வரைக்கும் ஸ்டோவை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் சீனி குயிக்காக கரையும். லோ ஃப்ளேமில் வச்சு மெது மெதுவாக கரைக்கும் போது சீனி கட்டி ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இது மாதிரி ஸ்பூனால் சீனியை கிளறும் போது மெதுவாக ஓரங்களில் படாத மாதிரி கிளறிக்கோங்க. சட்டியோட ஓரங்களில் சீனியோ அல்லது சீனி தண்ணியோ பட்டு இருக்கும்போது ஃபைனலாக நம்ம ரோஸ் சிரப் செஞ்சதுக்கு பிறகு அந்த ரோஸ் சிரப்போட சூடு தணிகிறதுக்கு இடையில் அந்த ஓரங்களில் உள்ள சீனி துண்டுகள் விழுந்தாலும் சிரப்பு வந்து கட்டி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சீனி எல்லாம் கரைஞ்சி சீனிப்பாகு கொதிச்சு வர டைமில் ஸ்டோவை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம செய்ய போகிற சிரப்புக்கு கலரிங் சேர்த்துக்கணும். நான் கா டீஸ்பூனில் அரைவாசிக்கு ரெட் கலரிங் சேர்த்துக்கொள்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. கலரிங் சேர்த்ததுக்கு பிறகு சிரப்பை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுமென்ற அவசியம் இல்லை. ஒரு 2-3 நிமிஷத்தில் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்தாலே போதும். இந்த ரோஸ் சிரப்போட பதம் பார்த்தீங்கன்னா லேசாக ஒட்டும் பதம், ஒரு பிசு பிசுப்பான பதம் இருந்தால் போதும். அந்த பதம் வரும்போது ஸ்டோவை ஆஃப் பண்ணி விடுங்க. இந்த சிரப் ஃபுல்லாகவே சூடு தணிகிற வரைக்கும் கையால் தொட்டு பார்க்குறதோ டேஸ்ட் பார்க்குறதோ எதுவுமே செய்யாதீங்க. ஒரு சொட்டு தண்ணி விழுந்தாலும் இந்த ரோஸ் சிரப் ஃபுல்லாகவே சீனி மாதிரி கட்டி ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ரோஸ் சிரப்போட சூடு தணிஞ்சதுக்கு பிறகு ஸ்பூன் வச்சு கிளறி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதத்துக்கு வரும். இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பதம் விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சிரப்பை நம்ம ஒரு பொட்டில்லையோ ஒரு ஜார்லேயோ ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து 2-3 வீக்ஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகாமல் இருக்கும். குறைந்த செலவில் ரொம்பவுமே ஈஸியான முறையில் கடைகளில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் நம்மளும் வீட்டிலேயே ரோஸ் சிரப் செஞ்சுக்கலாம். இந்த ரோஸ் சிரப்பை வச்சு எப்படி சர்பத் செய்யலாம்ன்றதை அடுத்ததாக பார்க்க போகிறீங்க.
பொதுவாக ஈஸ்டர்ன் சைட்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டோரங்களில் சின்ன சர்பத் கடையெல்லாம் இருக்கும். அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு வாகனத்தை நிறுத்திட்டு ஒரு கிளாஸ் சர்பத் குடிக்கணும் போல் தோணும் இல்லையா? அந்த அளவுக்கு சர்பத்தோட கலரும் கவர்ற மாதிரியே இருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் சர்பத் குடித்தாலும் போதாது. இந்த ரோஸ் சிரப்பை வச்சு ரெண்டு வகையான சர்பத் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு டீஸ்பூன் கசகசா எடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுக்கிறேன். சர்பத் என்றாலே கசகசா தான் மெயினாக இருக்கும். அடுத்ததாக சர்பத் என்றால் ஏதாவது ஒரு பழம் சேர்க்கணும் இல்லையா? அதுலேயும் முக்கியமாக அன்னாசி பழம் தான் சேர்த்துப்பாங்க. அன்னாசி பழத்துக்கு பதிலாக வாழைப்பழமும் சேர்த்துக்கலாம். சர்பத் கடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அன்னாசியை கட் பண்ணி எடுத்துப்பாங்க. அன்னாசி பழத்தோட சாறு வார அளவுக்கு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். சர்பத் என்றாலே நிறைய ஐஸ் க்யூப்பில் தான் அந்த சர்பத் இருக்கும். அந்த அளவுக்கு சில்லுண்டு கூலாக இருக்கும். இந்த ஐஸ் க்யூப்பையும் சிறு சிறு துண்டுகளாக வந்து உடைச்சி எடுத்துக்கணும். கட் பண்ணின அன்னாசி பழத்தையும் இது கூடவே சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக ஹசஹசா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். அது கூடவே சின்னதாக ஒரு புளிப்புக்காக லெமன் சாறு சேர்த்துக்கொள்கிறேன். லெமன் சாறு அதிகமாக சேர்க்கணுமென்ற அவசியமே, லைட்டாக ஒரு புளிப்பு இருந்தாலே போதும். நான் பார்த்தீங்கன்னா 2 கிளாஸ் அளவுக்கு தான் சர்பத் செய்ய போகிறேன். அதால் ரோஸ் சிரப்போட காவாசி அளவு சிரப்பை நான் சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்த்துக்காதீங்க, சர்பத்தோட டேஸ்ட் இல்லாமல் போயிடும். கடைகளில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி 2 ஜக் எடுத்துப்பாங்க. 2 ஜக்குலேயுமே மாறி மாறி ஊற்றி சர்பத் எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துப்பாங்க. இது மாதிரி நீங்களும் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான சர்பத் ரெடி ஆகிடும். இந்த சர்பத்தோட கலரை பார்க்கும்போது இது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமென்று புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சர்பத்துக்கு மேலாலையும் ஐஸ் க்யூப் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். கடைகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஐஸ் க்யூப் மேலால் போட்டு தருவாங்க. சர்பத் குடிக்கும்போது ஐஸ் க்யூப்பும் சேர்த்து கடிபடும் போது சர்பத் ரொம்பவுமே அல்டிமேட்டாக இருக்கும். அடுத்ததாக நான் பால் சர்பத் செய்ய போகிறேன். நார்மல் சர்பத் செய்கிற அதே மெத்தட் தான் இந்த சர்பத்துக்கு பார்த்தீங்கன்னா பால் சேர்க்கறது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பால் சர்பத்துக்கு தேவையான அளவுக்கு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவில் கசகசா சேர்த்துக்கொள்கிறேன். அது கூடவே அன்னாசி பழமும் சேர்த்துக்கொள்கிறேன். பாலுக்கு நான் சின்ன மில்க் மைட் பால் டின் எடுத்திருந்தேன். அதில் கா அளவு பாலை இது கூடவே சேர்த்துக்கொள்கிறேன்.
அடுத்ததாக நான் றோஸ் சிறப் சேர்த்துக்கொள்கிறேன். நான் 2 கிளாஸுக்கு சர்பத் செய்ய போகிறதால ஒரு கிளாஸில் முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ சர்பத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், சர்பத் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.